வணக்கம், welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கு நாங்கள் வந்து பொன்னாங்கன்னி கீரையில் எப்படி வர செய்கிறதுன்னு பார்ப்போம். பல பேருக்கு இது தெரியும், தெரியாத ஆட்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ நான் வந்து இந்த பொன்னாங்கன்னி கீரையை துப்புரவு செய்யணும். இலையெல்லாம் உடைச்சி அப்புறம் ஒரு தண்டை நிறைய தண்டு கழிக்கக்கூடாது, ஓரளவான தண்டு மட்டும் கழிக்கணும். முத்தலான தண்டை இருந்தால் அதை எடுக்காமல் கழித்து சின்னதாக வெட்டி எடுக்கணும். இப்போ இதை நாங்கள் எல்லாத்தையும் கீரை எல்லாத்தையும் உடைச்சி சுத்தம் செய்து கொண்டு வருவோம் வாங்கோ. இப்போ பாருங்க, எல்லாம் நான் உடைச்சிட்டேன். உடைச்சி சுத்தம் செய்து கழுவி எடுத்தாச்சு. கழுவிக்குள்ள ஒரு ரெண்டு மூணு தரம் கழுவுங்க. சில வேளை அதுக்குள்ளே மண்ணும் இருக்கலாம். ஸோ அதுக்காண்டி ரெண்டு மூணு தரம் கழுவுங்க. ஆனால் இது வெட்டும்போது நல்லா சின்ன சின்னனாகவும் வெட்டணும், அப்போ தான் வரைக்கும் நல்லா இருக்கும். ஸோ இதை இப்போ நான் எப்படி வெட்டுறதுன்றதையும் உங்களுக்கு காட்டித்தரேன். இது நான் வந்து சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள், ரெண்டாக்கி போட்டு இறுக்கி கையுக்குள்ளே பிடிச்சி வச்சு கொண்டு தான் வெட்டணும், இல்லைன்னா வெட்ட கஷ்டம். இப்படி மெல்லிசாக நல்லா மெல்லிசாக, இதை விட மெல்லிசாக அரியல் மாட்டாலும் அரியுங்க. நான் இந்த அளவுக்கு மெல்லிசாக அரிஞ்சு எடுக்கிறேன். ஓகே, அப்படியே ஒரு கட்டு கீரையையும் நான் ஃபுல்லாக அரிஞ்செடுத்துட்டேன். பார்த்தீங்க தானே எவ்வளோ சின்னனாக வந்திருக்குண்டு. இப்படி சின்னதாக அரிஞ்செடுக்கணும். இதை இனி எப்படி செய்ய போகிறோம், இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். விட்டு சூடானதும் அதுக்குள்ளே கறிவேப்பிலை போட்டு கிடக்கு. இதுக்குள்ளே கடுகு, பெரிய சீரகம், கடுகு வடித்ததும் பெரிய சீரகத்தை போடுங்க. இதுக்குள்ளே அப்படியே வெங்காயத்தையும் போடுங்க. ஓகே, இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முக்கால் பதத்துக்குண்டாலும் வதங்கி வருந்தனைக்கும் வதக்குங்க. இப்போ இதுக்குள்ளே பச்சை மிளகாயை போடுங்க. வெங்காயம் வதங்கி ஒன்றுக்கே பச்சை மிளகாயம் போடுங்க. பச்சை மிளகாய் ஏர்லியாக போட்டிங்கன்னா கரைஞ்சி போகும் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி. அதனால தான் நான் எப்பயுமே வந்து இடையில தான் போடுவேன். என்ன கறிக்கும் இடையில தான் நான் போடுறேன் நான். இப்போ வெங்காயம் இது வதங்கிட்டுது. வதங்கினதும் இதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ இலையை போட்டு வதக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இதுக்குள்ளே பொன்னாங்கன்னி இலையை சேர்ப்போம். இந்த பொன்னாங்கன்னி இலையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் எல்லாம் சேரும்படி நல்லா கலந்து விடுங்க.
ஓகே, இப்படி நல்லா கதை கலந்து போட்டு வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து போட்டு அப்படியே விடுங்க கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் இலையெல்லாம் நல்லா சூடாகி கொஞ்சம் தண்ணி விழ தொடங்கிட்டுது. ஸோ ஆக தண்ணி விழ விடக்கூடாது. அடுப்பை ஓரளவான ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இதுக்கெல்லாம் மஞ்சள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இலை அவிஞ்சிட்டுது பார்த்திங்கன்னா, இலை அவிஞ்சு சின்ன ஆயிட்டுது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் வந்து தேங்காய் பூவையும் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதுக்குள்ளே தேங்காய் பூ போட போகிறேன். இந்த தேங்காய் பூவையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் பூ போட்டால் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லிவினோம். நானும் கன நேரம் வச்சிருக்க மாட்டேன். இப்போ இதுக்கு தேங்காய் பூ போட்டாச்சு. இதுக்குள்ள அடுத்து நான் வந்து மாசித்தூள் சேர்க்க போகிறேன். மாசித்தூள் போட்டு இந்த வரை செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மரக்கறி நேரம் சமைக்க முடியாது, மற்ற நேரம் அப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதோட சிக்கன் கறி இல்லைன்னு சொன்னால் மட்டன் கறி இருக்கணும், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே தேவையான உப்பும் நான் ஆட் பண்ணிட்டேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இனி ஃபைனலி வந்து மாசித்தூளையும் ஆட் பண்ணுவோம். இப்போ இதுக்குள்ளே நான் மாசித்தூளை சேர்க்க போகிறேன். நல்லா வடிவாக கழுவி வச்சுருக்கிறேன். இதை இதுக்குள்ளே சேர்ப்பேன். சேர்த்து போட்டு கலந்து போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சுருங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்க தேவையில்லை. நல்லா கலந்து போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வச்சுருக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இதை நான் இப்போ இறக்கி பரிமாற போகிறேன். இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ வந்து சுவையான பொன்னாங்கன்னி கீரை ரெடி ஆயிட்டுது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் தாங்கோ. கொமெண்ட்ஸ், ஃபீட்பேக் எல்லாம் மறக்காமல் தந்து கொண்டே இருங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் சிறப்பான முறையில் அடுத்தடுத்த முறை சாப்பாடுகளை செய்து காட்ட முடியும். Thank you for வாட்சிங் my channel.